அரசாங்கத்தினால் ஒவ்வொரு கிராம மட்டங்களிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பிரஜா சக்தி என்ற அமைப்பு முற்றிலும் சட்டத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் விரோதமானதாகும்.
இருந்துட்டு அனுப்புங்க, இருந்துட்டு அனுப்புங்க, இருந்துட்டு அனுப்புங்க.
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒவ்வொரு வட்டாரத்திலும் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் அரசியல் நோக்கத்திற்காக அபிவிருத்தி என்ற பெயரில் அரச அரசாங்கத்தினால் சமூக அமைப்புகளிலும் குழப்பகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உள்ள இத்தீர்மானத்தை இச்சபைகளில் முன்வைக்கின்றோம்.
வந்திருக்கின்றார். இதை புறக்கணித்து இந்த இந்த இன்றைக்கு ஆட்சியில் அரசாங்கம் வந்து இப்படி ஒரு திட்டம் தங்களுடைய உறுப்பினர்களை வச்சு அரசு உத்தியோகர்களை வச்சு செயல்படுது. நான் உண்மையில கேட்கிறேன் என்றால், கடந்த காலம் சுனாமி நடந்த மூட்டம் சுனாமி காலத்தில் வந்து எங்கட வடகிழக்கு நிறைய இந்த சுனாமியெல்லாம் அழிக்கப்பட்டது. இதற்கு உலக நாடுகள் உதவி செய்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் சந்திரிகா அம்மையார் ஆட்சியில் இருந்த காலத்தில்
எல்லாம் பங்குதாரர்களா இருந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் தலைவர்களா இருந்திருக்கிறீங்க.
இல்ல இல்ல இதுக்கு அந்த அந்த கதையில நீங்கள் சொல்லிக் கொண்டு வந்தது ஊழல் ஜனநாயகம் தான் சொல்லிக் கொண்டு வந்தீங்க.
நாங்கள் ஊழல் ஊழல்
சரி, நீங்கள் இப்ப ஒவ்வொரு டிஎஸ்எஸ்
நீங்க
ஒரு நாள் குழு போட்டு குழு போட்டு குழு போட்டு மக்களை ஏமாத்தணுமா? குழு போட்டு மக்களை ஏமாத்தணுமா? என்ன இது?
உங்களால உங்களால எந்த இதுல செயற்திட்டங்களும் செய்யலாது. கடைசியா இப்படி ஒரு விஷயங்களை வச்சு அரசியல் செய்யறீங்க.
இந்த சபைக்கு ஒரு மாண்பு இருக்கு. ஒரு ஆள் கதைக்குள்ள வந்து அவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் சரியோ பிள்ளையோ அது கேட்போம். முதலாவது கேட்டா பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் பதில சொல்லுவோம். ஒரே நேரத்துல ஒரு ஆள் கதைக்கிறதுன்றது ஒரு நாகரிகமான விஷயம். அப்போது நான் கூடத்துல கீழே போறோம், கீழே எல்லாருமே நின்று கூத்து பாக்குறாங்க.
பேருக்கு ஒரு வணக்கத்தை கூறி, அது சார்ந்த பொருளாதார உத்தியோகத்தருக்கு பவர் இல்லை, அதே போல் சமுத்தி உத்தியோகத்தருக்கு பவர் இல்லை. இந்த அவர்களை ஒரு பகடக்காயா நீங்கள் வைத்து, அதை விட நாங்கள் ஜனநாயக அடிப்படையில் எங்களோட வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்து உறுப்பினராக இருக்கிற எங்களை ஒரு பகடக்காயை நீங்கள் வைத்து எங்களோட வட்டாரத்தில் காணப்பட்ட அபிவிருத்தி வேலைகள் அது, அதாவது அந்த அரச உத்தியோகத்தர்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லாமல், ஆனால் அவர்களை நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், பிரஜா சக்தி என்ற ஒரு அந்த குழுவை வச்சுக்கொண்டு அவர்களை நிப்பாட்டி அந்த அரசாங்க சம்பளத்தை கொடுக்காம அந்த அதை ஒரு சேமித்து அதுக்கு ஒரு நீங்கள் ஒரு நல்ல, அப்ப நாங்க தான் அதை வடிவாக கவனிப்போம், எங்களுக்கு தெரியும்.
அந்த அதுக்கு அதுக்கு பிறகு எங்களை நான் கதைக்கிறேன், அப்ப உங்களுக்கு விளங்குகிறேன் அது
ஆனா இது வந்து என்னன்னு சொன்னா ஒரு நீங்கள் தான் புனிதர்கள் என்று சொல்றதை நான் விரும்பேன். இப்ப நாங்கள் ஒரு பங்கிட்ட ராஜ்குமார், நாங்க பங்கிட்ட கொடுத்தா அதை நாங்கள் சரியா கொடுப்போம். ஊழலற்று கொடுக்கணும்னு சொன்னா அதுல சில பேர் ஊழல் என்று சொல்றீங்க. ஆனா அதுல நூறு வீதமே எம்பிபி ஊழல் இல்லாதாங்கன்னு சொல்லலாதான்.
நடக்குது. இதுல நாங்கள் எந்த விதமான காழ்ப்புணர்வு கம்பரளியை பற்றி சொல்லிக்கிறோம். கம்பரளிகள் வந்து யாரும் குழு அமைச்சு கம்பரளியை போட இல்லை, எல்லாருக்கும் மிக தெளிவா தெரியும். கம்பரளிகள் எல்லாரும் இருந்த நீங்கள் கம்பரளிய வீதியில் அபிவிருத்தி செய்தவருடைய அபிவிருத்தி செய்த தரப்புகள் வந்து என்ன கிராம உள்ள குழு, நீ வா, நீ தலைவர், நான் செயலாளர், நில்லு மல்லுக்கட்டு சொந்த பந்தம் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. இந்த விடயம்
மக்களை தமிழ் மக்களை தேக்காட்டுற ஒரு குழுவாக தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தான் ஒரு உள்கட்டமைப்பாக வச்சிருக்கணுமே தவிர, அப்படி என்றால் உள்ளூராட்சி மன்றத்துக்கு ஒரு தேர்தல் வைக்க தேவையில்லை. அங்கே மக்களால் ஒரு வட்டாரத்தில் உறுப்பினரை தெரிவு செய்ய வேண்டிய நிலைப்பாடு இல்லை. பிரதேச சபை செய்ய
குழு அது யாரும் இருக்கலாம், சமூகத்தில் இருக்கிறானோ இல்லையோ எங்கேயோ யாரும் இருக்கலாம். மற்ற அந்த நிர்வாக குழுன்னு சொல்லி அஞ்சு பேர் இருக்கணும். அதுல வந்து தலைவரா டிசி சேர்மன் பிரதிநிதியா கிராமத்துல தலைவரா இருப்பார். இருக்கிற ஒரு குழுவில இறுதி தீர்மானம் எடுக்கிறது அந்த கட்சி சார்ந்த தலைவர்கள் தான் கொடுத்துருக்கு சட்டம். அதான் அதான் நாங்க சொல்றோம். அது முதலாவது ஊழல். நீங்க
சுதர்சன் அவர் வந்து உண்மையாக ஒரு DO, அவருக்கு உண்மையான நிலவரம் தெரியும். அவர் சொன்னதுக்கு நூறு வீதம் நான் சம்மதப்படுறேன். இந்த பிரதேச சபை மக்கள் நலன் கருதி கொண்ட பிரசக்தி குழுவினரை எதிர்க்கிற இது பிரேரணை நானும் அதுக்கு சம்மதிக்கிறேன். தொடர்ந்து எங்களோட ஊரில் நீங்கள் எந்த சக்தியை கொண்டு போட்டாலும் நாங்கள் ஏற்கனவே ஏழு கட்சிக்காரர் தான் வந்து இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் போனதில் இங்கே வரையில ஏற்கனவே ஏழு கட்சி இப்போ இருக்கிற தற்போது இருக்கிற அரசாங்கத்தை எதிர்த்து தான் நான் வந்து வந்திருக்கிறேன். அதான எனக்கு ஒரு பயம் இல்லை. என்ன ஒரு நாலு குழுவை தெரிவு செய்யலாம், உங்களோட ஊரில் பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷம் வெல்றது நோக்கிறது ரெண்டாம் பட்சம், இந்த நாலு வருஷம் உங்களை ஒன்றும் செய்யலாது. எந்த குழுவை போட்டாலும் எங்கள் இடத்துல மகாத்மா சங்கம் என்ற ஒரு சொசைட்டி இருக்குது. எவராலையும் ஒன்றும் செய்யலாது. ஆயிரத்தி நூறு குடும்பத்துக்கும் அவங்க தான் தலைவர், அவங்க தான் எடுக்கிற முடிவு. ஜிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தை இருந்தாலும் சரி, சமுதாயத்தை இருந்தாலும் சரி, அவை எடுக்கக்கூடிய தீர்மானம் ஒன்றுமே இல்லை. எங்களோட சொசைட்டி என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு கட்டுப்பாடு கடத்தது. பதிமூன்று அமைப்புகள் இருக்கு. பதிமூன்று அமைப்புகளும் ஒரு மகாத்மா சங்கம் நிலையத்துக்கு கீழே தான். அப்படித்தான் நாங்கள் வலுக்கட்டாயம் வச்சிருக்கிறோம் அந்த அமைப்புகளை. ஆனபடியே எந்த பிரசக்தி குழுவை போட்டாலும் எங்களோட ஊரில் ஒருத்தர் கூட போவோம் இல்லை கூட்டத்துக்கு. போட்டது இருபத்தஞ்சு பேர், இருபத்தி நாலு பொம்பளை, வேறு ஒருத்தரும் இல்லை. அழைக்கப்பட்டது சமுத்தி கூட்டத்துக்கு, அழைக்கப்பட்டது சமுத்தி உத்தியோகத்தை கூப்பிட்டது, அதால கூப்பிட்டது. என்ன அழைச்சது நான் மாட்டேன். எனக்கு யார் யார் ஆ
சனம் பக்கத்திலே போகுது, சனம் பக்கத்திலே
போட்டா அவட மச்சாலையும் சேர்த்து போட்டது பேர் வந்து நான் இப்ப சொல்றேன். சரி, இதான் ஊழல் இல்லாம செய்கிற அரசு. அவன குடும்பத்துல வேற வேற இடத்துல நிக்கணுமே மனுஷன் மனுஷியும்.
அதே மாதிரி மேரி
முதல் கூட்டத்துல நடந்த அனந்தத்துல கௌரவ உஷாந்தன் அவர் சொன்னவர் சரஸ்வதி அம்மா எண்பது வயது அவ போய் பார்க்கவே கூட இல்லை. ஏன்னா நாங்க போய் விசாரிச்ச இடத்துல அவ அவ காசு இருக்கணும் தரப்பால் கொடுப்பட்டிருக்குது. அதை விட இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்காது அம்மா தண்டு வர சொன்னது. ஏன்னா இருபத்தையாயிரம் காசுக்கு அவ உள்வாங்கப்பட்டிருந்தது. அந்த காசு இப்ப எடுத்துட்டா. அப்ப அப்படி நிறைய பிரச்சனை ஒவ்வொரு முறை ஒவ்வொரு அனர்த்தங்களுக்கும் சரி ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. இந்த பிரஜா சக்தியை கொண்டதுக்கு காரணம் வந்து மக்கள்லாம் இதுக்கு இருக்கணும் தவிர இதுக்கு வந்து அரசியல் நோக்கம் இல்லை. இதுக்கு இருக்கிற அங்கத்தவர் எண்ணிக்கை
சரி.
இப்ப இப்ப என்ன தெரியுமா, இப்ப இப்ப என்ன சொல்லுவாங்க? இதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்ப நாங்கள் இது பதினஞ்சு பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சிருக்கிறோம். அந்த பதினஞ்சு பேர் குழு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்தையும் நாங்க நேரில் கள விஜயம் செய்து.
நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்றோம், உங்களை கொண்டு சொல்றோம். இது இருபத்தஞ்சு பேர் கொண்ட இந்த குழு என்றது அபிவிருத்தி குழு என்ற போர்வையை மூடிக்கொண்டு வரக்கூடிய தேர்தலுக்கான ஒரு பரந்த பிரச்சார குழுவாக நீங்க வச்சிருக்கிறீங்க. அதை வச்சிருக்கோம், அதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் பிரதேச சபை, இந்த பிரதேச சபை ஒரு சுயாதீனமான அமைப்பு. பிரதேச சபை சுயாதீனமான அமைப்பு. அது ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேசத்தினுடைய நிறுவனம். இந்த பிரதேச சபையினுடைய நிறுவ நிதியையோ அல்லது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இருக்கக்கூடிய கடமை நிர்வகிப்புகளையோ இந்த பிரஜா சக்திக்கு நாங்கள் அடகு வைக்க தயாராக இல்லை. ஆகவே நாங்கள் அதற்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம். இதுதான் தீர்ப்பு. இந்த பிரேரணையை ஏற்கிறார்கள் சொல்லுங்க,
நாங்க ஏற்கிறோம் ஏற்கிறோம். அந்த கௌரவ உறுப்பினர் வாசிந்த வட்டாரத்துல சமுத்தி கூட்டம் சொல்லி கூப்பிட்டு
எதிர்க்கிறார்கள் சொல்லுங்க. சரி.